தற்போதைய அண்மை செய்தி, Virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் அருகே சிறப்பு சார்பு ஆய்வாளர் மனைவியிடமிருந்து செயின் பறிக்கப்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் செந்தில்குமார். வணக்கம் செந்தில்குமார், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது ஆனந்தி, Virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் தென்றல் நகர் சாலையில் உள்ள அம்பேத்கர் நகர் குடியிருப்பு பகுதியில் தனியார் கார்மெண்ட்ஸ் நடத்தி வருவர். அதாவது அவரது கணவர் வடக்கு காவல் நிலையத்தில் சிறப்பு சார்பு ஆய்வாளராக பணியாற்றி வரக்கூடிய சுரேஷ் என்பவரது மனைவி முத்துமாரி. இவர்கள் இன்று வழக்கம் போல தங்களது பணிகளை தொடங்குவதற்காக கார்மெண்ட்ஸ் பகுதியில் சென்று இருந்த பொழுது அங்கு வந்து ஹெல்மெட் அணிந்து வந்த ஒரு மர்ம நபர் முத்துமாரியிடமிருந்து தங்கச்செயினை பறிக்க முயன்றுள்ளார். தொடர்ந்து இருவருக்குமான மோதல் இருந்துள்ளது. அவர்களிடமிருந்து குறிப்பிட்ட அளவில் தங்கச்செயினை மட்டும் பறித்துக் கொண்ட அவர் உடனடியாக தப்பிக்க முயற்சி செய்துள்ளார். உடனடியாக அவர் முத்துமாரி கூச்சலிட்டதன் அடிப்படையில் அருகில் இருந்த பொதுமக்கள் உடனடியாக வந்து அவரை மீட்டு வடக்கு காவல் நிலையத்தில் புகார் என்பதை அளித்து அந்த இடத்தில் காவல்துறையினர் விசாரணை என்பதை நடத்தி வருகின்றனர். இந்த விசாரணை சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய இந்த பகுதியில் ஏற்பட்டுள்ள இந்த கொள்ளை சம்பவம் என்பது அப்பகுதியில் பெரும் பரபரப்பாக பேசப்படுகிறது. ஆனந்தி.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.